நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன்.
ஓம் கணபதியே போற்றி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அருகம் புல்லில் அசைவது யாரு? அறிவை விருத்தி செய்வது யாரு? மண்ணை குழைத்தால் வருவது யாரு?
ஆத்தி பாக்குறதுக்கே எம்புட்டு அழகா இருக்கா. இன்னைக்குன்னு பார்த்து நம்ம கண்ணுல தான் இவ்வளவு அழகா சிக்கணுமா? ஆத்தி பக்கத்துல போய் கொஞ்சம் கூட முடியலையே.
ஏட்டி கூமுட்ட, எதுக்கு இப்ப சிரிக்க? அந்த பைய பிள்ளைக படுத பாட்டை பாத்தியா? ஆ, என்னட்டி சொல்லுத? வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு கிடக்கானுங்கக்கா. ஆத்தியா ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ, மாமாவை பாத்தியலா? அங்கேருந்து எப்படி லுக்கு விடுதான்னு. ஏட்டி சும்மா இருட்டி. என்னட்டி சத்தம்? ஆ, ஒன்றும் இல்லத்தே. சாமியை கூட ஒழுங்கா கும்பிட மாட்டேங்கிறாளுகம்மா. ஆத்தி இந்த பயபுல நம்மளத்தையும் பார்க்குது. ஆ, என்ன சிக்னல் கொடுக்குதான்? சேச்சே, நமக்கா இருக்காது.
பாத்தியலானே எப்படி நிக்குதாவன்னு.
சரி சரி, சட்டு புட்டுன்னு சாமியை கும்பிட்டுட்டு போய் சாப்பிடுங்கடா.
ஆ சரிம்மா.
ஆத்தி இன்னைக்கு தனியாக மட்டும் சிக்கிடவே கூடாது. கூட்டத்தோட கூட்டமாக தான் இருக்கணும். என்ன?
ஆ ஒன்றும் இல்லை டி. ஓய் இங்க வாட்டி.
ஆ இசுக்கு சோழி இருந்தா போய் பாருங்க சரியா? எனக்கு ரொம்ப பசிக்குது கேட்டியலா? நாலு உருண்டை உருட்டி போட்டாதே கண்ணே தெரியுமா.
பாத்தியலானே இன்னைக்கு கூட திங்கணும் தான் நினைக்கா. ஏட்டி இங்க வாட்டி.
அதான் வர முடியாதுன்னு சொன்னேன்ல. இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எம்மா நான் போகிறேன். எதுக்கு கூப்பிட்டியா? அரசு சொல்லுங்க.
இருட்டி. என்ன டீ இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்குவ.
இதை சொல்லத்தே கூப்பிட்டியலோ? அப்போ நான் போட்டுமா?
புண்ணு போட்டுருவேன் பாத்துக்க.
ஆ
என்னவா இன்னைக்கு நீ எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா?
பைத்தியம் பிடிச்சிட்டு போலுக்கு.
என்ன டீ சொன்ன?
ஆ நான் ஒன்றும் சொல்லலையே. வாங்களே சாப்பிடலாம்.
அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கிடலாம். ஏட்டி பெரிய பொண்ணு,
என்ன?
உன்னை கொஞ்சிக்கிடவா?
ஆத்தி பயபுல ஒரு மார்க்கு மாத்தே இருக்குது. சேச்சே வேணாம்.
என்ன டீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டவ?
இன்னைக்கு நல்ல நாள் பார்த்தியலா? வாங்களே அங்கே போகலாம். கொசுறு பிடிச்சவன் கொன்னுருவேன் சொல்லிட்டேன்.
உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது டீ.
பாத்து.
உன்னை அப்படியே.
ஆ இங்கே பாருங்க. வேண்டாத வேலை பார்த்துடாதையே சொல்லிட்டேன். எனக்கு கோவத்தை கிளப்பிடக்கூடாது. எனக்கு ரொம்ப பசிக்கு. வாங்களேன் நாலு உருண்டை உருட்டி போடலாம்.
ஏட்டி
என்னையா சினுங்குத? ஆத்தி பயபுல இப்படியெல்லாம் பண்ணாதே. ஒருவேளை காய்ச்சி அடிக்குதோ?
ஆமா டீ. ஆ வாயேன், நம்ம ரூம்ல போய் பேசிட்டு வந்துடலாம்.
ஆத்தி எங்கே கூப்பிடுதியா? அங்கெல்லாம் வரமாட்டேன்.
ஏட்டி வாட்டி.
அதான் முடியாதுன்னு சொன்னேன்ல.
இவ இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டான். ஆ வாயேன், உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்.
இன்னைக்கு நான் எங்கேயும் வரமாட்டேன் கேட்டீங்களா? அத்தை எம்புட்டு பலகாரம் செஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா?
அதுக்கு
என்ன இப்படி கேட்டுப்பட்டியா? சாப்பிட வேணாமா?
அடி இத்தனி முட்டை.
ஆத்தி நமக்கு சோறுதே முக்கியம். இவியக்கிட்ட எப்போ வேணாலும் கொஞ்சிக்கிடலாம். சரி மச்சான் வரட்டுமா?
ஆத்தி இப்படி விட்டுட்டு போயிட்டாளே, நம்ம காலும் கையும் வேற சும்மா இருக்க மாட்டேங்கி இவள.
வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு தொட எண்ணம் ரோசா.
என்ன?
ஏட்டி இன்னைக்கு நீ ரொம்ப சூப்பரா இருக்கட்டி.
ஆ அதுக்கு
ம்ம்.
முன்னுரிமை சொல்லிட்டேன். வாங்க போய் சாமியை கும்பிடுங்க.
அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் டி. இங்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஆ
நம்ம வேணா ரூமுக்கு போயிடலாமா?
இந்த கோவத்தை கிளப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். என்னை கீழே இறக்கி விடுங்க.
அது மட்டும் மாட்டேன்.
பயப்பில்ல, எனக்கு வேலை கிடக்கு.
அதான் அத்தனை பேர் இருக்காவல்ல, ஆவிய பாத்துக்கிடுவாங்க.
கொன்னுருவேன்.
அட போட்டி.
என்ன அப்படி பாக்குறியா?
உன்னை கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம் போல டி. எனக்கு என்னமோ இன்னைக்கு ரொம்ப
ரொம்ப
சே சே, என் வாயால் அதை சொல்ல முடியுமா? நீ வேணா அந்த பக்கம் வாயேன், நம்ம தனியா போய் பேசிக்கிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமே. இப்போ மரியாதையை கீழே இறக்கி விட போறீங்களா என்ன?
யாராவது வந்துட போறா வட்டி. யாட்டி இப்படி பேய் மாதிரி கத்துதா? வாய பாரு வாய, இத்தனோண்டு வாயை அப்படியே கடிச்சிடலாம் போல இருக்கு டி.
ஆ இருக்கும் இருக்கும். என்னை கீழே இறக்கி விடுங்க சொல்லிட்டேன். இல்லை படிச்சிருவேன்.
எங்க கடி பார்ப்போம்?
நீங்கள் எதுக்கு அடி போடுவீங்கன்னு எனக்கு தெரியாது பாருங்க.
ஆத்தி பயப்புல உஷாராத்தே இருக்குது. யாரும் இல்ல, அப்படியே இவளை தூக்கிட்டு போயிட வேண்டியதே. முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி எப்படி பாக்கலான்னு பாரு. அடியே வரமாட்டேங்கனாலும் சொன்னா இப்ப பாரு டி, என்னடா ஆயிட்டு?
அதான் பாதி கண்டுபிடிச்சிட்டோம்லண்ணே, இன்னும் என்ன? அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் விடுங்க.
ஆமா, சைட்ல எல்லாருக்கும் லீவ் விட்டுட்டியா?
ஆ ஆமாண்ணே.
செலவுக்கு பணம் கொடுத்துட்டியா?
ஆ அதெல்லாம் விமலண்ணே பார்த்துக்கிட்டான். எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம்ண்ணே.
ஆ சரிடா.
மாமா.
ஆ இவளா?
என்னம்மா?
ஆமாம், உள்ள உங்களை காணோம்னு தேடுதாவோ, இங்கே என்ன பண்ணுவியா?
அது ஒண்ணும் இல்லை செல்லம், சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருந்தோம் கேட்டியா?
அப்படியா?
ஆ ஆமா ஆமா.
வாய பாரு வாய.
என்ன அப்படி பார்க்குறிய?
ஆ ஒன்றும் இல்லை டி.
ஒருவேளை மலர் சிவா கிட்ட பேசணும்னு வந்திருக்காளோ? ஆ சரிடா சிவா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க சரியா?
மாமா.
என்னம்மா தங்க பிள்ளைக்கு என்ன வேணும்?
நான் உங்களை தானே பார்க்க வந்தேன்.
டிங்கொய்யாலே, இவா எதுக்கு வந்தான்னு எனக்கு தெரியாது. பேச்ச பாத்தியா?
அப்படியா, தங்க பிள்ளை என்ன பார்க்க வந்துச்சா? சரிம்மா சரிம்மா, மாமாக்கு சின்ன வேலை இருக்குது, முடிச்சிட்டு வரேன் சரியா?
ஆ சரி.
டேய் சிவா, பிள்ளைய பாத்துக்க சரியா?
ஆ நீங்கள் போங்க போங்க, நான் பார்த்துக்கிறதேன்.
சரிடா சரிடா.
என்ன, நான் உங்க மேல கோவமா இருக்கேன் கேட்டியலா?
ஓ, கோவமா இருக்கியோ? பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா?
என்னை பார்க்கத்தானே வந்த?
ஆ இல்லையே, நான் தான் சொன்னேன்ல, மாமா பக்கத்தே வந்தேன்.
ஓ, உங்கள் மாமாவை பார்க்க வந்த.
ஆமாம்.
கொன்னுருவேன் பார்த்துக்க.
ம் போதும். ஏன் இங்கேயே நிற்கியா?
இல்லை, சும்மா வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி.
சுக்கி அம்மாவை பாத்தியலா?
ஆ அது அது வந்து இவாக்கிட்ட இப்போதைக்கு சொல்லக்கூடாது, அன்னிக்கிட்ட போட்டு விட்டுருவா.
என்ன?
ஆமா டி, அவிகளுக்கு என்ன நல்லாத்தான் இருக்காவ.
அப்படியா? சரி சரி.
நம்ம போலாமா?
எங்க?
தனியா?
அதெல்லாம் முடியாது.
ம்.
முத்தத்தின் எண்ணிக்கை முடிந்து போகட்டும், அதிலெல்லாம் இரவாகி போனால் என்ன?
சரி டி, வா போலாம்.
இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டா எப்படி போகிறது? விடுங்க என்ன.
ஏய் தள்ளாத டி.
எங்க என்ன புடிங்க பாப்போம்.
ஏய் ஓடாத, கீழே விழுந்துருவ டி. மலர நில்லு டி.
ஓ, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களோ? என்னை விட்டுட்டு எப்படி இருக்காவ பாரு. காலையில இருந்து இந்த ராம் பையன் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்கான். விட மாட்டேன். இந்த ராணி யாருது காட்டுவேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கியல்ல? இப்ப என்ன பண்ணுதேன்னு மட்டும் பாருங்க. அப்படியே எல்லாரும் ஒரு குழஞ்சு போய் உக்காரணும். அதை இந்த ராணி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கணும். என்ன பண்ணுதேன்னு மட்டும் பாருங்க.